தமிழக மக்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நேற்று நமக்கு தெரிஞ்ச ஒரு கிளைண்ட் வந்து ஒருத்தங்க ஒரு லேண்ட் வாங்கியிருந்தாங்க. அந்த லேண்டில் வீடு கட்டுறதுக்காக நம்ம போய் பார்க்கும்போது அந்த நிலத்தில் ஏகப்பட்ட சிக்கல் இருந்தது. அது தெரியாமல் அவங்க வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இது மாதிரி நிறைய பேர் புதுசாக வீடு வாங்கி இடம் இடம் வாங்கி வீடு கட்டுறவங்களுக்கு நிலத்தை எப்படி தேர்வு செஞ்சு வாங்கணும் அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிறது எனக்கு அப்போ தான் புரிஞ்சுது. ஸோ எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கணும். தமிழ்நாட்டில் யார் யார் இடம் வாங்கி வீடு கட்டுறாங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த இன்ஃபர்மேஷன் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்காக மேக் பண்ணுறேன். இது எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை முழுசாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு லேண்ட் வாங்குறதுக்கு நீங்கள் நீங்களே சூஸ் பண்ணிடுவீங்க. இந்த இடத்துல வீடு வாங்கினா நமக்கு வேலைக்கு எல்லாத்துக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும், ஸ்கூல் போக்குவரத்து கம்ஃபர்டபுளாக இருக்கும், பட்ஜெட் இந்த இடத்துல வாங்கினா நமக்கு ரேட் குறைவாக இருக்கும், நம்ம இங்கே வாங்கலாம்னு முடிவு பண்ணிடுவீங்க. ஸோ அதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ரெண்டாவது ஆப்ஷன், அந்த இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டைரக்ஷன் கிழக்கு, வடக்கு, தெற்கு, மேற்கு இப்படி நாலு டைரக்ஷன் இருக்குதுன்னா அதில் எந்த டைரக்ஷன் பார்த்து நீங்கள் வாங்குறீங்க அப்படிங்கிறது மெயினான விஷயம். இப்போ ரெண்டு சென்ட் நாலு சென்ட் அந்த மாதிரி இருக்கிறதுல வாங்குறீங்க அப்படின்னா கிழக்கு வடக்கு இந்த மாதிரி டைரக்ஷனில் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு லேண்ட் எதுவும் வேஸ்ட் ஆகாது, கம்ஃபர்டபுளாக வீடு கட்டுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே இது இது நீங்கள் தெற்கு மேற்கு அப்படி சூஸ் பண்ணும்போது நிலத்தோட நீள அகலம் வந்து அதிகமாக இருந்ததுன்னா உங்களுக்கு வாஸ்து பிரகாரம் வீடு கட்டுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நாலாவது விஷயம் கிராஸ். இப்போ ஒரு சில வீடு வந்து அக்னி மூலை இழுத்துருக்கும், ஒரு சில வீடு வந்து குபேர மூலை இழுத்துருக்கும், ஒரு சில வீடு வந்து ஜலமூலை இழுத்துருக்கும். இந்த ஜலமூலை இழுத்துருக்கிற நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதையும் சேர்த்து கூட வீடு கட்டிக்கலாம். ஆனால் அக்னி மூலை இழுத்ததோ குபேர மூலை இழுத்ததோ அதில் நம்ம சேர்த்து வந்து வீடு கட்ட முடியாது. ஸோ அந்த நிலத்தை வாங்குறப்ப அது எவ்வளோ நீளம் இழுத்துருக்குது, அதுக்கு நீங்கள் எவ்வளோ எக்ஸ்ட்ரா தொகை பே பண்ணுறீங்க, அதுக்கான விஷயங்களை வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணி அதுக்காக நீங்கள் கிராஸை வந்து செக் பண்ணிக்கிறது ரெண்டாவது முக்கியமான விஷயம். மூணாவது விஷயம் குத்தல். ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தென் தெரு தென்மேற்கு மூலையில் வந்து குத்தல் இருக்குதா, இல்லை ஜல மூலையில் ஒரு குத்தல் இருக்குதா, அக்னி மூலையில் குத்தல் இருக்குதா அப்படிங்கிறத பார்த்து வாங்கணும். இதில் ஜலமூலை குத்தல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிறப்பை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அக்னி மூலையும் குபேர மூலையும் குத்தல்ங்கிறத நீங்கள் பார்த்து வாங்கிக்கணும். ஏன்னா அதில் வந்து கொஞ்சம் மக்கள் வந்து ரீவேல்யூஷனை வந்து கம்மி பண்ணுறாங்க. ஒரு வீடு வந்து ரீவேல்யூஷன் வேணும்னா இந்த குத்தல்களை நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கிறது சிறப்பான விஷயம். நாலாவது முக்கியமான விஷயம் டாக்குமெண்ட். டாக்குமெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். ஒரு டா ஒரு சைட்டு நீங்கள் வாங்குறீங்கன்னா ஃபஸ்ட்டு ஈஸி செக் பண்ணிக்கோங்க. ஈஸி செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லேண்ட் விற்கிறவர் பேரில் தான் அந்த லேண்ட் இருக்குதா, இப்போ அவர் கையில் தான் அந்த பத்திரம் இருக்குது. ஏன்னா பத்திரம் மூல பத்திரம் இன்றைக்கி ஒருத்தர் இருப்பார், நாளைக்கு ஒருத்தர் இருப்பார். பழைய பத்திரத்தை வச்சு நிறைய பேர் ஏமாத்துறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு இடத்த விற்கிற ஒரு பேரில் அந்த லேண்ட் இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் ஈஸி செக் பண்ணி பார்த்துட்டீங்கன்னா இப்போ லேண்ட் யார் பேரில் இருக்குது அப்படிங்கிற முழு விவரம் உங்களுக்கு கிடச்சிரும். அதுக்கு அடுத்தது ஏ ரிஜிஸ்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது, ஆ பதிவுன்னு சொல்லுவாங்க. இந்த இதை நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் எஸ்எஃப் நம்பர் போட்டு போய் ஆன்லைன்லேயே இப்போ செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அதை விவோ ஆஃபீஸில் போய் பார்க்குற மாதிரி இருந்தது. இப்போ ஆன்லைனில் போய் செக் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா அதுலேயே ஏ டு ஜெட் எல்லா விஷயமும் இருக்கும். அதில் பட்டா அதில் பட்டா என்னென்ன, அதோட அது வந்து புறம்போக்கு இடமா கவர்மெண்ட் இடமா அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா ரயத்துவாரி, அரசு ரயத்துவாரி அப்படின்னு இருக்கும். நீங்கள் ரயத்துவாரி அப்படின்னு உங்கள் ஆப்பதிவில் இருந்ததுன்னா ஓகே, அது அரசு அப்படின்னு இருந்ததுன்னா சர்க்கார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்திருக்கும். ஸோ நீங்கள் புறம்போக்கு இடம் வாங்குறீங்களா இல்லையா, இல்லை அந்த இடம் கோவில் பூமியாக இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் அதில் பார்த்துல நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு பிறகு மண், இப்போ ஒரு களிமண் பூமியாக இருந்ததுன்னா அதில் வீடு கட்ட முடியாது. அதுவே செம்மண், கரிசல் மண், அது மாதிரி ஒவ்வொரு மண் தரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபவுண்டேஷன்லேருந்து வீடு கட்ட முடியுமா முடியாதாங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் மண் தரம் அப்படிங்கிறதுல நம்பர்ஸ் போட்டிருப்பாங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டுன்னு சொல்லி நம்பர் போட்டிருப்பாங்க. இதில் வந்து நீங்கள் ஒரு அஞ்சாம் நம்பர்னு பார்த்துட்டிங்கன்னா அதில் களிமண் போட்டிருக்கும். ஸோ நீங்கள் ஏ ரெஜிஸ்டரில் அஞ்சுன்னு போட்டிருந்ததுன்னா அது களிமண் பூமி, அதில் வீடு கட்டுறதுல கொஞ்சம் வந்து பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் அஞ்சாம் நம்பர் இல்லாமல் நீங்கள் ஒன்று ரெண்டு மூணு செம்மண் பூமி அந்த அதில் நீங்கள் எட்டு வந்து ஏ ரெஜிஸ்டரோட மண் வகைகள் நீங்கள் கூகுள் போட்டிங்கனாலே வரும். ஸோ அந்த அஞ்சாம் நம்பர் இல்லாமல் பாக்கி நம்பர் நீங்கள் கட்டினீங்கன்னா ஃபவுண்டேஷன், அதுக்காக மேட் ஃபவுண்டேஷன் போடுறதா இல்லை ஸ்டெப்புடு ஃபூட்டிங் போடுறதா அப்படிங்கிறத தகுந்த மாதிரி நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ ஏ ரெஜிஸ்டர் அப்படிங்கிறத நீங்கள் போட்டு பார்த்தீங்கனாலே அதில் ஏ டு ஜெட் எல்லா டீட்டெயிலும் வந்துடும். அதுக்கப்புறம் மூலப்பத்திரம், இது யார் கையிலேருந்து யார் கைக்கு மாறி இப்போ கடைசி அவங்க கைக்கு வந்திருக்குங்கிற டோட்டலான மூலப்பத்திரம் வந்து நீங்கள் இருந்ததுன்னா நீங்கள் இன்னும் கம்ஃபர்டபுளாக நாளைக்கு ஏதோ இன்னும் இந்த ஒரு பாதை இருக்குதுன்னா இல்லை இந்த பாதை வந்து நாங்கள் கொடுக்கல நீங்கள் கொடுக்கலன்னு அதில் பிரச்சனைகள் வரும்போது இந்த மூலப்பத்திரத்தில் வந்து எல்லாமே தெளிவாக இருக்கும். ஸோ அதுக்கான முன்னாடி இருக்கிற பாதை வசதி எப்படி, சைட்டுக்கு போகிறதுக்கு நீள அகலம் இருக்குதா, அந்த பாதை வந்து கவர்மெண்ட்டுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்களா. ஏன்னா இப்போ ஒரு ப்ரைவேட் ரோடாக இருந்ததுன்னா அதுக்கு கவர்மெண்ட் எந்த ஒரு சலுகையும் பண்ணி தரணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ வந்து அது வந்து சர்க்காரோட சர்க்காருக்கு வந்து அவங்க வந்து ஒப்படைச்சிட்டாங்களா, அந்த இடம் வந்து ப்ரைவேட்டில் இருக்குதா இல்லை கவர்மெண்ட்டுக்கு ஒப்படைச்சிட்டாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா ப்ரைவேட் ரோடாக இருக்கும் பட்சத்தில் கவர்மெண்ட்டில் போய் அப்ரூவல் வாங்க முடியாது. நீங்கள் ஒரு இடத்துக்கு போய் ஒரு சைட் நம்பர் இருக்கிற சைட்டாக வாங்கணும். ரெண்டாவது சைட் நம்பர் இல்லைனாலும் அப்ரூவல் வாங்க முடியாது. நாலாவது விஷயம் டிடிசிபி, டிடிசிபி அந்த சைட்டுக்கு பெர்ஃபெக்டாக இருக்குதா இல்லை டிடிசிபி வாங்குறதுக்கான மூலக்கூறுகள் அந்த சைட்டில் இருக்குதா, எல்லா வசதி இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸோ மெயினான விஷயம் ஈஸி செக் பண்ணிக்கோங்க, ஏ ரெஜிஸ்டர் செக் பண்ணிக்கோங்க, டிடிசிபி இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. கிராஸ் இருந்ததுன்னா அதுக்கான கம்ஃபர்டபுள், அதுக்கான ரேட் பார்கெயின் பண்ணுறது அதெல்லாம் நீங்கள் பண்ணி அதை வாங்கிக்கலாம். நாலாவது குத்தல் இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு கடைசியில் உங்களுக்கு கரண்ட் லைன் வர்றது, ஏன்னா இப்போ ஒரு கம்பம் இருந்ததுன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அந்த இடத்துல கம்பம் போட்டு வாங்குறீங்கன்னா நீங்கள் கம்பத்துக்கு தனியாக காசு செலவு பண்ணணும், லைனுக்கு தனியாக காசு செலவு பண்ணணும். ஸோ அதில் கம்பம் இருக்குதா எல்லாத்தையும் பார்த்து நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு அந்த சைட் மிகவும் லாபமானதாக இருக்கும். நீங்கள் இது எதுவுமே பார்க்காம வாங்கிட்டீங்கன்னா எல்லா வேலையும் நாளைக்கு நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும், அது உங்களுக்கு நஷ்டத்தை தரலாம். ஸோ இந்த வீடியோ இடம் யார் யார் தேர்வு பண்ணிட்டு இருக்கிறீங்களோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நிலத்தை இப்படி தான் பார்த்து வாங்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். மேலும் இதில் நான் சில விஷயங்கள் சொல்லாமல் விட்டுருக்கலாம், உங்களுக்கு டவுட் இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிற விஷயத்தை நீங்கள் கமெண்டில் போடுங்க, உங்களுக்கான ஆன்சரை வந்து நான் கீழே கமெண்டில் வந்து பதிலளிக்கிறேன். மேலும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணுன்னா Ansath Civil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.